Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுகன்யாவோட மொத்த சுயரூபமும் தெரிஞ்சவர் ஒரே ஒருத்தர் தான், நம்ம பழனி. ஸோ அவர் வந்து இந்த விஷயத்தை இதுக்கு மேலேயும் நம்ம லாங்காக கொண்டு போகக்கூடாது, இவளை சரி வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசித்து பெருசாக சுகன்யா பேசுகிற எதையும் சட்டை பண்ணுறதில்ல. அவளோட அந்த சாக்கடை புத்தியை நம்மளால் மாற்றவும் முடியாது, அது நம்மளோட வேலையும் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க யாரையும் நம்மளால் கஷ்டப்படுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் அவங்க ரொம்ப தேவையில்லாமல் மயிலை பற்றி பேசும்போது கூட எதையுமே கண்டுக்காம நாலு கேள்வி கேட்டுட்டு அமைதியாக வெளியே போயிடுறாரு. என்ன இவர் இவ்வளோ உதாசீனப்படுத்தினாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சுகன்யா யோசிச்சுட்டு அவங்களுக்குள்ள ஒரு தாட்டு, நான் வந்து இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடுவேன்னு நீ நினச்சி வெளியே போகிற, இவகிட்ட ஏதாவது பேசினாதானே இவ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி நம்மளை கெட்ட பேர் பண்ணுவா, அசிங்கப்படுத்துவான்னு தானே ரொம்ப கேர்ஃபுல்லாக வெளியே போகிற, உனக்கு என்ன பண்ணணும்னு, அதுவும் எங்கே சூடு போட்டால் உனக்கு வலிக்கும்னு எனக்கு தெரியும்டா அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆக்சுவலாக அவங்க கையில் அந்த க அந்த டேபிளில் இருந்த ஒரு கத்தியை எடுத்து லைட்டாக கீறிக்கிட்டாங்க. ரத்தம் நிறைய வருது, லைட்டாக தான் கீறிக்கிட்டாங்க. அந்த பிளட்டு பார்த்துட்டு ஐயோ ஐயோன்னு சொல்லி கத்துறாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செத்துறலான்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேர்ந்து அந்த பழி வருமேனு தான் நான் சாக சாகிறதுக்கும் யோசிக்கிறேன். கத்த வேண்டாம்னு நினச்சாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் கத்தாமையும் இருக்க முடியல, அமைதியாகவும் இருக்க முடியல, செத்து போயிடலாம் போல இருக்குது, சாகணும்னு நினச்சாலும் உங்கள் எல்லாருக்கும் பிரச்சனை வந்துருமோ நான் இந்த வீட்டில் செத்தேன்னா அப்படின்ற மாதிரி அப்படியே பயங்கரமாக ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல அவங்களுக்கு. அதுக்கப்புறமா என்னதான் நடந்துச்சு, ஏன் செத்துறணும்னு நினைக்கிற, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கும்பலாக நின்று கேட்குறாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு அப்படியே மயங்குறாங்க. மயக்கமும் நடிப்பு தான், அவள் சும்மா ட்ராமா பண்ணிட்டு இருக்கா, விடுங்க யாரும் எதுவும் கண்டுக்காதீங்க, அவளே சரியாயிருவா அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்கிறாரு. போதும் நிறுத்துடா அப்படின்னு நம்ம பாண்டியன் வந்து அடிக்க போயிடுறாரு பழனிக்கு. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் தடுத்துறாங்க. இப்போது ஃபைனலாக நம்ம சுகன்யா அப்படியே மயக்கம் போடுற மாதிரி நடித்து தண்ணியை தெளித்து எழுப்பி கொஞ்சம் ஜூஸ் கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு, இல்லை லேசாக தான் அறுத்த, எனக்கு பயமாகவும் இருக்குது, சாகிறதுக்கும் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படியே பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நான் வந்து இத்தனை முறை கால் பண்ணேன், இத்தனை மெசேஜ் பண்ணேன், எனக்கு ரிப்ளை பண்ணலை, காரணம் கேட்டால் நேற்று எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தின இல்லை அப்படின்றாரு. எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி எனக்கு அசிங்கமாக இருக்குது, வாங்க உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன், நீ என்ன அசிங்கப்படுத்தினல்ல, அவங்க முன்னாடி நீ அசிங்கப்பட்டு நில்லுன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னும், ஆமாம் நான் அவர் ப பண்ணதை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டல, அதுதான் பிரச்சனை, செத்தா சாகுன்னு சொல்லிட்டு தான் வந்தார் வெளியவே அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே நடக்கலை. ஸோ அதாவது ஒரு விஷயம் நடந்தால் அதை வேற மாதிரி சொல்லி எல்லாரும் முன்னாடியும் பழனியை திரும்பவும் அசிங்கப்படுத்துகிறாங்க. இப்போது இதெல்லாம் அபாண்டம், அவள் பேசினது அவள் சொன்னது அவளோட சாக்கடை புத்தி எல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவீங்க மச்சான் அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. டேய் போதும் நிறுத்துடா, வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுன்னு அபசகுணமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு திட்டுறாங்க. எல்லாருமே சேர்ந்து பழனியை தான் திட்டுறாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு, எங்கே தான் இது பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டால் மீனா கிட்ட வந்து நிற்கிறாங்க நம்ம சுகன்யா. அதாவது நான் அரசியை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போன விஷயம் பிடிக்கல அவளுக்கு, என்ன நினைச்சான்னு தெரியல, ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. கூட செந்தில் வந்த விஷயத்த நீ ஏன் எல்லாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு பழனி கேட்குறாரு. சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. செந்தில் தான் எதுவுமே பேசலையே, அவங்கள பற்றி நான் எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாங்க. இல்லை நடந்துச்சு, அங்கே நிறைய விஷயம் நடந்துச்சு, அது எதையுமே நான் வீட்டில் சொல்லி பிரச்சனை பண்ண வேண்டாம், அரசியோட படிப்புக்கு மாமாவும் அத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் யோசிச்சு இதெல்லாம் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்றாங்க. அப்போ என்னதான் நடந்துச்சாங்க அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அப்போ மீனா அங்கே நடந்த எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. கூடவே நம்ம செந்திலும் இருந்ததுனால அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா விஷயத்துலேயுமே சுகன்யா வந்து ஒரு மாற்று கருத்து சொல்கிறாங்க. அது எல்லாமே பொய் பொய்ன்னு தெரிஞ்சும் அவங்க இதை தைரியமாக சொல்கிறாங்க அப்படின்னா இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மீனா மட்டும்தான் கெஸ் பண்ணுறாங்க. வேறு யாரும் பெருசாக அதை கண்டுக்கிறது இல்லை. பழனி ஸ்மார்ட்டாகவே யோசிக்கலை அந்த இடத்துல. சுகன்யாவுக்குமே ஒரு வீக்னஸ் இருக்குது, அதை வந்து அவர் ஸ்டாப் பண்ணணும், அதை அதை வச்சு அவளை ஏதாவது பிளாக்மெயில் பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் யோசிக்க மாட்டுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, அரசி எதுவுமே பேசுறதில்ல. அரசி நீ தான் சொல்லணும், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க அரசி அப்புறமா சொல்லட்டும், அதுக்கப்புறம் இவ என்னெல்லாம் பேசினா தெரியுமா, மீனா கூட நான் பேசினானா, மீனா வந்து என்கிட்ட சொன்னா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. அந்த பிள்ளை சொன்னதை மீனா தான் இப்படி என்கிட்ட சொல்லுச்சு, நீ ஏன் செந்தில் கூட வந்ததை சொல்லலை அப்படின்னு நான் கேட்குறேன். ஓ அவ உனக்கு மந்திரம் ஓதுனாளா அப்படின்னு அந்த பிள்ளையையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாக்கா இவ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் ஒரே ஸ்பாட்டில் அவளை திரு அதாவது சுகன்யாவை திரும்பி பார்க்குறாங்க. பயங்கர கோபத்தோட ஆக்ரோஷமாக பார்க்குறாங்க. அவங்க எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட விட்டாளா, இன்னைக்கு நான் ஃபோன் எடுக்காததும் பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுட்டு இருந்தேன். மாமா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு சொன்னாங்க. சரி ஓகே கிளம்பலான்னு பார்க்கும்போது மயில் வந்துட்டு இருந்துச்சு. மயிலை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நீயும் பார்த்து இல்லக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் தானே வந்தோம், ரெண்டு பேரும் வரோம், உள்ளே கூட்டிகிட்டு போய் உள்ளே ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கேயுமே என்ன சொன்னா தெரியுமா, மயிலு கூட சுற்றிக்கிட்டு இருந்தா என் ஃபோனை எடுப்பியா நீ அப்படின்றாங்க. அப்படின்றா நான் என் பொண்ணு வயசு, என் பொண்ணு மாதிரி அவ ராஜியோட அக்கானா அவ எனக்கு பொண்ணு இல்லையா அப்படின்லாம் சொல்லி சொல்கிறா சொல்கிறேன். அது பெருசாக கண்டுக்காம நீ மானங்கெட்ட வேலையை பார்த்ததும் இல்லாமல் உள்ளே வந்து மழுப்புறியான்னு கேட்குறா. என் என்ன இங்கே அடித்தா வலிக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அடிக்கிறா அக்காவை, பயங்கரமாக நடிக்கிறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது, செத்து போயிடலாம் போல இருக்குது, அவள் எல்லாமே ட்ராமா பண்ணிட்டு இருக்கா, அவங்க எல்லாரையும் நல்லவ மாதிரி நடித்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் முன்னாடி ஒரு முகம், வெளியே ஒரு முகம், அவ்வளோ ஏன் இங்கே வந்தால வந்த புதுசில் உள்ள இந்த கொசுக்கடி, இதை தவிர வேற இடமே இல்லையா, இதுதான் நமக்கு கொடுத்துருக்கிற ரூமா அப்படின்லாம் சொல்லி இந்த வீட்டை பற்றியும் இந்த வீட்டு ஆளுகளை பற்றியும் எவ்வளோ மட்டமாக பேசினா தெரியுமா. சரி பரவாயில்ல, நான் வந்து கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுவீங்கன்னு வெளியே காமிச்சிக்காம நான் ரொம்ப பொறுப்பாக தான் இருந்தேன். எல்லா விதத்துலேயுமே எவ்வளோ கமுக்கமாக இருந்தேன் தெரியுமா, ஆனால் எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிட்டா. இதுக்கு மேலேயும் இவங்க இருந்தான்னா எல்லாரோட சந்தோஷத்தையும் கெடுத்துருவா. பெ பெத்த பிள்ளைக்கு சமம் அவங்க மூணு பேரும், அவங்கள என் கூட சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறா, எப்படி தான் இவளுக்கு வாய் இப்படியெல்லாம் பேச வருதோ தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பழனி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அரசி வந்து வாய் திறந்து பேசணும், நீ சொல்லுன்றாங்க. சுகன்யா குமார்கிட்ட, அதாவது நம்ம அரசி குமார்கிட்ட பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க சுகன்யான்னு, அவங்கள மாட்டி விடக்கூடாதுன்னு இதனால் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போது வேற வழியே இல்லை. ஏன்னா பழனியை வந்து அவ்வளோ பிடிக்கும் நம்ம அரசிக்கு. அதனாலையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சந்தோஷமே கெட்டு போயிருச்சு அவங்களால, அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுனால, அவங்க தானே குமார் கூட நம்மளை பேச சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்லாம் யோசிச்சு ஒட்டு மொத்த விஷயங்களையும் சொல்லிடுறாங்க. அரசியை கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சொல்கிறதுனால யாரும் நம்ப மாட்டாங்கன்னு நம்ம சுகன்யா நினச்சிக்கிட்டு எல்லாத்தையுமே இவங்க எல்லாரும் மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னு. எப்படிப்பா இத்தனை நாள் இந்த வீட்டில் தான் இருந்தாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரிலாம் யாரும் போய் சொன்னதே இல்லை, நீ வந்ததுக்கப்புறம் உன்னால் இவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறியா, இல்லை உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே தோறதுனால அவங்களுக்கான என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட்லேயே நான் வந்தப்போவே அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காதுன்னு என்னை கண்டிஷன் போட்டார். அப்படி கண்டிஷன் போடும்போது நான் கேட்கல, அதனால தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த வீட்டில் இருக்கிற யாருமே நீ சொல்கிற மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க. மீனாவை பற்றி சொன்னேன், நான் அப்போவே நம்பலை, ஆனால் அந்த பிள்ளையே ஒத்துக்கும் போது நம்ம எதுவும் பேச வேண்டாம்னு அமைதியாக இருந்தேன். அடுத்து மயிலை சொல்லியிருக்க, மயிலை பற்றியும் பேசியிருக்கிற, என் பொண்ணு அரசியை பற்றியும் பேசுகிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீ இருக்கணுமா வேணாவாங்கிறத பற்றி நான் யோசிக்க வேண்டியதாக இருக்கும், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தீனா அப்படின்றாரு நம்ம பாண்டியன். இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லவும், இல்லை இதுக்கு மேலேயும் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ வாக்கப்பட்ட வீடு வீடு வந்து எதிர்த்த வீடு தான், நீ அங்கே போ அப்படின்றாங்க. பழனி அங்கே இருக்கிறதா இங்கே இருக்கிறதா இல்லை உன்னை என்ன பண்ணணுங்கிறத அவன் முடிவு பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம பழனி அதிர்ச்சி ஆகுறாரு, நம்மளையும் இங்கேருந்து போக சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. டே பழனி, நீ ஏன்டா வருத்தப்படுற? நீ தூங்குறதுக்கு வேணா உங்கள் வீட்டுக்கு போய்க்கோ, அதுக்கப்புறமா உனக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கே வா, வேலைக்கு வா, இல்லை ஏதாவது வேறு வேலைக்கு போகிறதா இருந்தால் போ. ஆனால் அவள் இங்கே இருந்தான்னா இந்த குடும்பத்தை தொலைச்சிருவாடா, வேண்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானே சொல்லணும் தான் நினச்சேன், ஆனால் என்னையும் வர வேண்டாம்னு சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டேன் மச்சான் அப்படின்னு பழனி கண் கலங்குறாரு. நீ ஏன்டா கண் கலங்குற, பரவாயில்ல வீடுன்னு. அந்த பிள்ளை தானாக பேசுதா இல்லை எல்லாரும் சொல்லி கொடுத்து பேசுகிறாங்களான்னு தெரியல அப்படின்றாங்க. சரி இருந்துட்டு போகட்டும் விடு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, சரி இருந்துக்கோ, ஆனால் இதுக்கு மேலே உன்னை பற்றி இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் நம்ம கோமதி பங்குக்கு பேசுகிறாங்க. என் தம்பியை எவ்வளோ அவன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவனை போய் எவ்வளோ கேவலப்படுத்திட்டல சின்ன பிள்ளைங்க முன்னாடி, அவன் வயசுக்காவது ஒரு மரியாதை வேண்டாமா, அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா இந்த வீட்டில், இந்த வீட்டோட ஆணி வேர்னு கூட சொல்லலாம், அவ்வளோ அந்த சந்தோஷத்தோட மொத்த உருவம் அவன் இந்த குடும்பத்துக்கு அப்படின்லாம் சொல்லியும் அவனவே கல்யாணம் ஆனதுலேருந்து அழ வச்சுட்டல நீ அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறாங்க நிறையாவே. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே சுகன்யா உள்ளே போயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பாட்சா இங்கே பழிக்காது, வேற ஏதாவது பண்ணணும், இல்லாட்டினா முழுசாக நல்லவளாக மாறின மாதிரி நடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சுகன்யா உள்ளுக்குள்ளே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமும் நம்ம பாண்டியனும் கோமதியும் அவங்கள வீட்டில் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வேற வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
அதனால சுகன்யாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது தான் சரியாக இருக்கும். பழனி இந்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.